Praise Lord. ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை நேசிக்கிறவரா இருந்து நம்மளுக்கு எல்லா காரியத்தையும் அவர் தான் வாய்க்க பண்ணுகிறார். எல்லாத்தையும் அவர் தான் கொடுக்கிறார். நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாறினதுக்காக ரொம்ப வேதனைப்படுறோம். ஐயோ இதாயிடுச்சே அதாயிடுச்சே இனி என்ன ஆகுமோன்னு. ஆனா பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசன் யாரு, நம்மளை ஆளுகிறவர் யாரு, நம்மளை போஷிக்கிறவர் யாரு, நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுத்து நேசித்து அரவணைக்கிறது யாருன்னு சிந்திச்சோம்னா நம்மளுக்கு யார் ஆண்டாலும் அதை பத்தி கவலை இல்லைங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளதுன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். நம்ம கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அதனால நமக்கு பூமியில இருக்கிற நாளெல்லாம் நம்மளுக்கு அரசனா யார் இருக்க முடியுங்க? அவர் மாத்திரம்தான் இருக்க முடியும். அவர் தான் நம்மளை ஆள முடியும். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிஷமும் யாருக்கு சொந்தமா இருக்குதுங்க? அவருக்கு சொந்தமா இருக்கு. அப்ப நம்ம எந்த கவலையும் இல்லாதவர்களாய் சந்தோஷமாய் வாழலாம். ஆனா நம்மளுடைய வருத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமியில இருக்கிற ஜனங்கள், இந்தியாவில் இருக்கிற ஜனங்கள் வேதனைப்படுறாங்களே, கஷ்டப்படுறாங்களே, ஒடுக்கப்படுறாங்களே, அவங்கள வேதனைப்படுத்துறாங்களேன்றதுதான். அதுக்காக நம்ம என்ன பண்ணணுங்க? அதிகமாய் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும். வாழ்க்கையில நமக்கு சந்தோஷமும் நிம்மதியும் சமாதானமும் மனமகிழ்ச்சியும் உண்டாகணும்னு சொல்லிதான் ஆண்டவரே நம்மளை ஆளுகிறவரா இருக்கிறார், நம்மளுக்கு ராஜாவா இருக்கிறார். ஆனா புறஜாதிகளையும் என்ன பண்றாருங்க? அவர் தான் ஆள்றாரு. ஆனா அவங்க மனுஷனை தேடி மனுஷன் தான் நமக்கு நன்மை செய்வான்னு விசுவாசிக்கிறதுனால அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டியதும் உபவாசிக்க வேண்டியதும் அவசியம். இனி வருகிற நாட்கள் சாப்பிடுறதும் தூங்குறதுமா இல்லாம அதிக அதிகமாய் தேசத்துக்காக ஜனங்களுக்காக அவங்க உபத்திரவப்படக்கூடாது, அவங்க குடும்பங்கள் வீணாக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம அதிக அதிகமா ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட்டோம்னா கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருப்பார். நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் வேதத்துல 365 தடவை சொல்லியிருக்காரு, நீ பயப்படாதே, நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு. அப்ப நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எல்லா தீங்குக்கும் மனஸ்தாபப்படுகிற தேவன் நம்மோடு இருக்கிறதுனால மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுவோம். Praise Lord.